ரிஷபன் அவர்களின் கூச்சமில்லாத பேனா. ஜீவாவை தற்செயலாக தான் மறுபடி சந்திக்க நேர்ந்தது. எனது மீசை மழித்த முகமும் வாழ்வின் போராட்டங்களில் பின்வாங்கிய தலைமுடியும் மீறி சின்ன வயசு அடையாளமான சோடா பாட்டில் மூக்கு கண்ணாடி ஜீவாவுக்கு என்னை அடையாளம் காட்டியிருக்க வேண்டும். என்னடா சங்கர், எப்படி இருக்க? கல்யாண மண்டபத்தில் முதல் நாள் விழா. பெண்ணின் தகப்பனார் இலக்கிய ஆர்வலர். கவிதை தொகுப்பு வெளியிட்டு பிரபலங்களை வரவழைத்து இலக்கிய கூட்டமாய் நடத்தி கொண்டிருந்தார். உள்ளூர்காரன் என்கிற முறையிலையும் குடும்ப பரிச்சயம் உள்ளவன் என்பதாலும் நானும் வந்திருந்தேன். உண்மையில் என் அப்பாவுக்குத்தான் பழக்கம். வலது கை வலது கால் ஒத்துழையாமை இயக்கம் நடத்தி கொண்டிருப்பதால் அப்பாவால் வர முடியவில்லை. என்னை வற்புறுத்தி அனுப்பியிருந்தார். சுந்தரேசையரின் ஆசிகள் என்று எழுதப்பட்ட ஐம்பது ரூபாய் கவர் என் சட்டைப்பையில் இருந்தது. ஜீவா என்னுடன் தான் படித்தான். கதை கவிதைகளில் அப்பொழுதே நாட்டமுண்டு. அதைவிடவும் என்னை கேலி செய்வதில். பள்ளி இறுதி வகுப்புடன் என் படிப்பு முடிந்து போக அவன் எல்லை விரிந்து போனது. ஒரு வார இதழில் அவன் கதை பாத யாத்திரை நகைச்சுவையுடன் யதார்த்த அரசியலை படம் பிடித்து காட்டி எல்லோர் கவனத்தையும் ஈர்த்தது. அதன் ஆசிரியருக்கு நான் எழுதிய வாசகர் கடிதத்தை பார்த்துவிட்டு பதில் போட்டிருந்தான். சங்கரா, எப்படி இருக்க? உள்ளூர் பிள்ளையார் கோவில் என்னை வாழ வைத்து கொண்டிருந்ததை அவனுக்கு எழுத எனக்கு விருப்பமில்லை. பதில் போடாமல் விட்டுவிட்டேன். ஜீவா இப்பொழுது மிக பிரபலம். சட்டென்று அவனை சுற்றி ஒரு கூட்டம் என்னை புறம் தள்ளிவிட்டு நகர்த்தி போனது. முன் வரிசையில் அவனை அமர வைத்தனர். விழா ஆரம்பித்து விட்டது. பெண்ணின் தகப்பனார் மேடை ஏறினார். வழக்கமான மாப்பிள்ளை அழைப்பில்லாமல் இலக்கிய அழைப்பாக வைத்துக்கொள்ள விரும்பினேன். ஒத்துழைத்த அனைத்து எழுத்தாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஒவ்வொருவராக பேச அழைத்தார். ஜீவாவின் அருகில் அமர்வதை பெருமையாக நினைத்து ஒரு கூட்டம் சூழ்ந்திருந்தது. புன்னகை மாறாமல் தணிந்த குரலில் அவன் பேசுவதை தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல வேளை அப்பா இங்கு வரவில்லை. அப்பாவை அவன் என்னமா விரட்டியிருக்கிறான். அது என்ன, செத்து போனவங்களுக்கு நீங்க செய்யற சடங்கு தெரியவா போகுது? இப்ப சொன்னீங்களே அந்த மந்திரம், அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க சொன்னது இதோ இவருக்கே புரியலையே. இவரோட அப்பா, அதுவும் ஆவி, எப்படி புரிஞ்சுக்க போகுது? கூட நின்றவர்கள் கேலியாக சிரிக்கவும் அப்பாவால் பதற்றத்தை அடக்க முடியவில்லை.
எதிரே வெற்றிலைப்பாக்கு பழத்துடன் பத்து ரூபாய் நோட்டு காற்றில் படபடத்து கொண்டிருந்தது. இதுக்கு தானே இந்த பொய்யே இல்லையா? ஜீவா நிதானமாக கேட்டதும் அப்பா சட்டென்று எழுந்துவிட்டார். எதுவும் பேசாமல் தமது கைப்பையுடன் வந்துவிட்டார். அன்று மாலை அவரை அழைத்திருந்தவன் வந்து மன்னிப்பு கேட்டு தட்சணையை நீட்டினான். வேணாம்பா, பிடிவாதமாக மறுத்துவிட்டார். அப்பாவின் வெளிப்படாத சோகம் என்னை ஏதோ ஒரு விதத்தில் பாதித்திருக்க வேண்டும். ஜீவாவுடனான என் நட்பு அதன் பிறகு ஒரு வரையறைக்கு உட்பட்டே இருந்தது. முழுவதுமாக அவனை என்னால் விலக்கவும் முடியவில்லை. அவனை கருத்து ரீதியா என்னால ஏற்க முடியாவிட்டாலும் அவனது தர்க்க ரீதியான பேச்சு என் ரசனையை கவர்ந்திருந்தது. கூடவே அவனது இலக்கிய முயற்சிகளும். அருமையாக எழுதுவான். நண்பர்கள் மத்தியில் அவன் எழுதியதை ஒருவர் படிக்க, பிறர் கேட்க, கைத்தட்ட என்று அமர்க்களமாய் பொழுது போகும். ஏண்டா, அப்பாவை அவன் எவ்வளவு அவமானப்படுத்தினான், அப்புறமும் அவனோட என்ன சகவாசம்? அம்மாவிடம் தைரியமாக பேச முடியும். இல்லம்மா, அவன் ரொம்ப புத்திசாலி. என்னை சுற்றி ஆயிரம் முகமுடிகள், நான் மட்டும் முகமற்று. இப்படி யார் எழுதுவாங்க சொல்லு? புரியலடா. அப்பாவின் பிரியம் கூட அம்மாவின் மேல் வன்முறையாய். இது புரியுதாமா? அம்மாவுக்கு புரிந்தது இந்த கவிதையும் என் சிநேகமும். கூட்டம் ஒரு வழியா முடிந்துவிட்டது. ஜீவாவை சாப்பிட அனுமதிக்காமல் அவனை சுற்றி சிலர். திடீரென ஒரு உரத்த குரல். வந்த திசை நோக்கி திரும்பி திரும்பினால் அவரும் கவிஞர்தான். மடக்குதிரை என்கிற பெயரில் ஒரு சிற்றிதழ் நடத்தி வருகிறார். சீரியலுக்கு கதை வசனம் நீதானா? வேகப்பட்டவர்களை அடக்கி புன்னகைத்தான் ஜீவா. ஆமா. ஏண்டா இப்படி ஊரை ஏமாத்துற? பணம் கிடைக்கிற காரணத்தால டிவிக்கு முன்னால முடங்கி போகிற ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கியே, எந்த லாஜிக்கும் இல்லாம எந்த கதாபாத்திரத்திலையும் கேவலப்படுத்தி எழுதுற உன் பேனாவுக்கு கூச்சமே இல்லையா? ரேட்டிங்கில் அவர் எழுதுற சீரியல் தான் நம்பர் ஒன் தெரியுமா? யாரோ கத்தினார் ஜீவாவுக்கு ஆதரவாக. ஆமா, ஜனங்களை ஏமாத்துறதுல நம்பர் ஒன். அடப்போடா. பாத யாத்திரை எழுதின ஒரு அற்புத பேனா இன்னைக்கு சோரம் போயிட்டு இருக்கு. ரெண்டு பொண்டாட்டி, பணத்துக்காக எதையும் செய்யற கதாபாத்திரங்கள், மெகா சீரியலா வளர்க்க நம்பவே முடியாத வாழ்க்கையின் நம்பிக்கைகளையே தொலைத்து விடுகிற காட்சிகள். ச்ச!
சட்டை பையிலிருந்து சில ரூபாய் நோட்டுகளை எடுத்து காற்றில் வீசினார். இதுக்கு தானே இந்த பொய் வாழ்க்கை? அதே கோபத்தோடு வெளியே போய்விட்டார். குடிச்சிட்டு வந்து இலக்கிய கூட்டத்துல கலாட்டா பண்றதே பொழப்பா போச்சு. நீங்க விடுங்க. ஜீவாவை சாப்பிட அழைத்து போனார்கள். சாப்பிடாமல் வெளியே வந்தாலும் மனசு என்னவோ நிறைந்திருந்தது. முற்றும்.